ஒரு ஊரில் ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் இருக்க மிருகங்கள்லாம் சேர்ந்து ஒரு போட்டி வைக்குதுங்க. நரிகளெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு போட்டி, சிங்கங்களுக்கு தனி போட்டி, இந்த மாதிரி. அதெல்லாம் தவளைகள் குரூப்பும் சேர்ந்துக்குச்சு. ஒன்று தவளைகளுக்கெல்லாம் ஒரு போட்டி. அந்த தவளைகளுக்கு என்ன போட்டி அப்படின்னா, பக்கத்தில் இருக்க ஒரு மலையில் ஒரு செங்குத்தான பாறை இருக்குது. ரொம்ப உயரமான பாறை. தவளைகள்லாம் நல்லா மலை ஏறுமே தாவி தாவி. அதனால் அந்த போட்டி என்னென்னா, இந்த தவளைகளெல்லாம் அதில் ஏறணும் செங்குத்தான பாறையில். அந்த உச்சிக்கு போய் யார் முதல் போகிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. சொன்ன உடனே யாரெல்லாம் வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு தவளை சொல்லுது, ஐயையோ பயங்கரமான மலை, இதுலலாம் யாரும் ஏற முடியாதுன்னு சொல்லுது. சொன்ன உடனே இதை கேட்டுட்டு பல தவளைகள் வந்து அப்படியே பின்னாடி போய் உட்காந்துக்குச்சுங்க, நான் வரலப்பா அப்படின்னு. கொஞ்சம் தைரியமான தவளைகள் மட்டும் ஒரு மூணு தவளைகள் வந்து ஆ நான் கலந்துக்கிறேன்னு வருதுங்க. உடனே இந்த மூணு தவளைகளுக்கும் போட்டி ஆரம்பிச்சது. இந்த மலை மேலே அந்த மூணு தவளைகளும் ஏற ஆரம்பிக்குது. கொஞ்சம் தூரம் ஏறின உடனே இந்த கீழே இருக்கிற தவளைங்களில் ஒரு தவளை கத்துது, டேய் ரொம்ப தூரம் போயிட்டீங்கப்பா மேலே, ஐயையோ அங்கேருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும் அப்படிங்குது. உடனே ஒரு தவளை பயந்து போய் அப்படியே திரும்பி கடகடன்னு ஓடி வந்து கீழே வந்துடுது. மீதி ரெண்டு தவளை ஏறிக்கிட்டு இருக்கு. உடனே இன்னொரு தவளை கீழேருந்து கத்துது, டே ரொம்ப தூரம் போயிட்டீங்கடா, பக்கத்தில் எங்கேயாவது இருந்து ஒரு பாம்பு வந்ததுன்னா என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுது. அவ்வளோதான், ஒரு தவளை ஐயையோ பாம்பா அப்படின்னு கையை தூக்கிடுச்சு. அங்கேருந்து கீழே விழுந்து செத்து போச்சு. ஒரு தவளை மட்டும் யார் சொன்னதையும் கேட்காம மலை உச்சிக்கு போயிடுச்சு. அதுதான் ஜெயிச்ச தவளை. அது கீழே இறங்கி வருது. அதுக்கு எல்லாரும் பரிசு கொடுக்குறாங்க, எல்லாரும் பாராட்டுறாங்க. ஏன்பா எல்லாருமே எல்லாரும் முடியாது முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்களே, உன்னால் மட்டும் எப்படி சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த தவளை சொன்னதான், அது காது கேட்காதுன்னு. இந்த கதையில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த தவளைக்கு காது கேட்காதுங்கிறது உண்மை இல்லை. நான் ஒரு வேலை செய்யும்போது யார் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன். நான் என்ன நினைக்கிறேனோ என்ன வேலை செய்கிறேனோ அதுலேயே நான் என்னுடைய எண்ணங்களை குவிச்சதுனால நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாமளும் இந்த வாழ்க்கையில் அந்த தவளையை மாதிரி ஒரு நேரங்களில் ஒரு வேலையில் நம்ம இருக்கும்போது யாரை என்ன சொன்னாலும் காதில் வாங்காமல் நம்ம லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நன்றி.